கார்ப்பரேட் நிறுவனங்கள் மீது திணிக்கப்படாத சட்டத்திட்டங்கள் ஏழைகளுக்கு உதவக்கூடிய சிறு விடுதிகள் மீது திணிக்கப்பட்டு வருவது நியாயமா என தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழ்நாடு விடுதி உரிமையாளர் சங்கத்தின் நான்காவது பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் சீதாராமன் தலைமையில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இயற்றப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெண்கள் மகளிர் தங்கும் விடுதி வரையறை சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஐநூறு, ஆயிரம் நபர்கள் தங்கும் விடுதிகளுக்கு பொருந்தக்கூடிய இச்சட்டத்தால் முப்பது நபர்களை மட்டுமே தங்க வைத்து அவர்களுக்கு உணவு சமைத்துக் கொடுத்து பிழைப்பை நடத்தும் வாழ்வாதாரம் இல்லாத ஆதரவற்ற மகளிர் பெரிதும் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் ஃபார்ம் டி எனப்படும் பொது சட்டத்திற்கு அளிக்கப்பட்ட சான்று பொருந்தாது என அறிவிக்க வேண்டும் என்று, சானிட்டரி சர்டிபிகேட் சுகாதார சான்று சிறிய விடுதிகளுக்கு பொருந்தாது என அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன், கார்ப்பரேட்டுகள் மீது திணிக்கப்படாத சட்டம் ஏழைகளுக்கு உதவக்கூடிய எங்கள் மீது வலிந்து திணிக்கப்படுவதால் தாங்கள் பல்வேறு பிரச்சினைகளையும் இன்னல்களையும் சந்தித்து வருவதாகவும், தமிழகத்தில் சுமார் இருபதாயிரம் விடுதிகள் செயல்படுவதாகவும், இதனால் இருபத்தைந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பயன்பெற்று வருவதாகவும் தெரிவித்தார். எனவே தமிழக முதல்வர் தங்களுடைய கோரிக்கையை ஏற்று உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
ஒன்னொன்னா சொல்றேன் கேட்டுக்க. இப்போ ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இது போன்று விடுதிகள் என்ற ஒரு கான்செப்ட், ஹாஸ்டல் என்ற ஒரு கான்செப்ட் வந்த அப்புறம் இன்னைக்கு தமிழகத்துல பணிபுரியும் மகளிருடைய எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம். நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் பணிபுரிகிற மகளிர் லேடிஸ் இல்ல எத்தனை சதவீதம் ஹாஸ்டல் இருக்காங்கன்னா more than fifty percent hostel இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபா இல்லாதவங்களை தவிர மீதி பேர் எல்லாம் வந்து எங்க இருக்கிறாங்க? ஹாஸ்டல்ல தான் இருக்கிறாங்க. இந்த ஹாஸ்டலே இல்லைன்னா அவங்க வந்து இந்த தொழிலுக்கு வந்திருப்பாங்களா? சிறுநகரங்களிலிருந்து பெருநகரங்களுக்கு மூவ் ஆயிருப்பாங்களா? அதனால என்னென்ன வரலாற்று வரலாற்று நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கிறது? இன்னைக்கு பொருளாதாரத்தில் எப்படி முன்னேறி இருக்கிறாங்க? ஒவ்வொருத்தருடைய வாழ்வு எப்படி சிறந்திருக்கிறது? அதற்கெல்லாம் காரணமாக இருக்கிறவங்க யாரு? நம்ம சட்டம், புரிதல் இல்லாமல் போடப்பட்ட சட்டம். இந்த சட்டத்துல மாற்றம் வேணும். ஒரு முப்பது பேருக்கு சமைச்சு போடுறவங்களுக்கும் ஒரே சட்டம், முந்நூறு பேர் ஐநூறு பேருக்கு ஹாஸ்டல் நடத்துற ஒரே சட்டம் எப்படி நியாயம்? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் சொல்றோம், என்னைக்கும் சொல்றோம், நாங்க நாளைக்கு கூட சொல்றேன், இங்க யாருன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு எக்கச்சக்கமா காசு கொடுக்கறது, இல்ல ஃபயருக்கு கொடுக்க எக்கச்சக்கமா காசு கொடுக்கறது, இல்ல ஃபார்ம் டிக்கு எக்கச்சக்கமா காசு கொடுக்குற வேலைலாம் இருக்கவே கூடாது. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஐயா இருநூத்தி நாற்பது ரூபாய் ரிப்பன் பில்ல கட்டிட்டு அவர் போயிட்டு வர பஸ் ஃபேருக்கோ இல்ல அவர் போயிட்டு வர ஆட்டோக்கோ சார்ஜ் கேட்டாருன்னா கொடுங்க. அதை தாண்டி எதனா கேட்டாருன்னா ஒன்னும் இல்லை, நீங்க ஒரு பத்து பேரா போயிட்டு அவர் எவ்வளவு கேட்கிறாருன்றத அவர் எவ்வளவு எவ்வளவு கேட்கிறாருன்றத அதோட முடிச்சுக்கிறேன். கேட்கிறாருன்றத என்ன பண்ணணும்?
அந்த ஒரே ஒரு காப்பி, ஒரு முப்பது செகண்ட் வீடியோ மட்டும் இருந்தா போதும். என்னது, ஒரு முப்பது செகண்ட் வீடியோ மட்டும் இருந்தா போதும். அடுத்த ரெண்டாவது நாள் ஐயா வீட்டில் உட்காந்துருப்பார், ஆஃபீஸ் வர முடியாது. எவ்வளோ கேட்டீங்க ஐயா? பத்தாயிரம். எவ்வளோ கேட்டீங்க ஐயா? பத்தாயிரம். அது நாலு முறை ஐயா ஒரு முறை அவர் சொல்ல வச்சிருங்க. அந்த மாதிரி ஒரு சில டிக்கெட்டுங்கெல்லாம் ஓடின்னு இருக்குது. யாராக இருந்தாலும் இனிமேல் ஒரு ஹாஸ்டல் ஓனரை பார்த்து சீல் வைக்கிறேன்னு சொல்றதுக்கு தைரியம் தன்னம்பிக்கை யாருக்கும் வரவே கூடாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா நம்ம இருக்கிறோம். ஏன்னா நம்ம நான் நேரடியாக மாவட்ட ஆட்சியரிடம் நமக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அசோசியேஷன் சார்பா சென்னைக்கு கிடைச்சிருக்கிற ஒரு கலெக்டர் மாதிரி ஒரு சிறப்பான கலெக்டர் நான் வாழ்க்கையில பார்த்ததில்லை. நல்லா கை தட்டலாம். ரொம்ப சிறப்பான ஒரு மேடம். அந்த அம்மா அவ்வளோ அழகா நம்ம பேசுறது எல்லாத்தையும் கேட்டாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு we have to take policy decision. நம்ம ஒரு பாலிசி டெசிஷன் எடுக்கணும், நீங்க கேட்கறதெல்லாம் நியாயமா தான் இருக்குது, ஆனா சட்டத்துல இப்படி இருக்கு அப்படின்னாங்க. சட்டத்துல அப்படி இருக்கு மேடம், நீங்க பண்ணுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. நாங்க ஃபுட்டு ஃபயர் ஸ்டெபிலிட்டி வாங்கி வச்சுட்டு இருக்கிறோம். நீங்க ஃபார்ம் டிக்கு கேம்ப் போடுங்க, ஃபார்ம் டிக்கு கேம்ப் போடுங்க, கேம்ப் போட்டீங்கன்னா நாங்க இது கொடுத்து வாங்கிக்கிறோம். அதுலயும் சொல்லிட்டேன், அதை தாண்டி எதையும் கேட்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் வந்து இது வேணும் அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு சும்மானா பண்ணுவாங்க. அதனால வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டோம். இது நடந்ததா? இப்ப கலெக்டர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கிற அஷூரன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, சார் உங்க பகுதியில் இருக்கக்கூடிய நான் மெம்பர்ஸ் லிஸ்ட்டை மட்டும் எங்களுக்கு கொடுங்க. உங்க பகுதியில் இருக்கக்கூடிய, நான் வந்து ஒரு சபையில சொல்றேன், நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க வாய்ஸ் நோட்ல அடிக்கடி சார் சொல்றாரு இது உண்மையா பொய்யான்னு சொல்லி, இந்த சபையில சொல்றேன். அவங்க உங்க அசோசியேஷன்ல இருக்கவங்க அவேர்னஸோட இருக்கிறாங்க, உங்க அசோசியேஷன்ல இருக்கிறவங்க தெளிவா இருக்கிறாங்க. ஆனா நான் மெம்பர்ஸுக்கு அந்த தெளிவு இல்லை. அவங்க லிஸ்ட்டை எங்கிட்ட கொடுங்க, அவங்களையும் உங்க அசோசியேஷன்ல சேர சொல்றோம், அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுங்க அப்படின்னு யார் சொன்னாங்க? சந்தோஷப்படலாமா இதுக்கு? சொன்னாங்க. சொல்லிட்டதுக்கு அப்புறம் நமக்கு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து கோலிவுன்ற ஹாஸ்டல் நடத்துறவங்க யார் யாரு அந்த லிஸ்ட்டை என்கிட்ட கொடுங்கன்னாங்க. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம கிட்ட யார் வந்தாலும் நம்ம என்ன கேட்கிறோம், என்ன கேட்கிறோம்? ஃபுட்டு ஃபயர் ஸ்டெபிலிட்டி வச்சிருக்கிறோம், ஃபார்ம் டி இல்ல, வேணும்னாக்கா பக்கத்துல அதை போய் பார்த்துட்டு வாங்க, பக்கத்துல இதை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுங்க, நம்ம சொல்றோம். அதை ஓரளவுக்கு இப்ப எல்லாரும் ஃபாலோ பண்றோமா? ஃபாலோ பண்றோமா இல்லைங்களா? எஸ். இந்த இந்த சூழ்நிலையில கலெக்டர் அம்மா நம்மளுக்கு அந்த அசூரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது பாயிண்ட் நம்பர் ஒன். அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய மரியாதைக்குரிய சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி பி கீதா ஜீவன் அம்மையார் அவர்களை சந்திச்சோம். அவங்களுடைய கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அவங்க இல்லத்துல சம்ப சந்திச்சோம்.
ஒரு சிறப்பான தருணம், நம்ம வா- வாழ்க்கையில ஒரு சிறப்பான தருணம். அந்த மேடம், அந்த அமைச்சர் அவர்கள் நமக்கு கொடுத்த மரியாதைன்றது நான் வந்து வார்த்தையில சொல்ல முடியாது. நான் என் கூட செக்ரட்டரி இருந்தாரு, ஜாயின்ட் செக்ரட்டரி இருந்தாங்க, வைஸ் பிரசிடென்ட் லாக்கா எல்லாம் எல்லாம் இருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு இன்டர்வியூ. நம்ம சொல்ல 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 எல்லாத்தையுமே கேட்டுக்கினாங்க. நான் ஓப்பனாக சொன்னேன், மேடம், வடபழனியில எங்களுக்கு எங்க அசோசியேஷன் மெம்பர் ஒருத்தவங்க வந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர் வச்சு ஹாஸ்டல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு ஏசி இருக்குதே, பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட் இருக்குதான்னு கேட்குறது. சிரிச்சிட்டாங்க மேடம். மேடம், இது புரியுதா புரியல நான் சொல்றது? இது நடந்த உண்மைங்க. வடபழனியில ஒரு ஹாஸ்டல்ல போயிட்டு இருபத்தி ரெண்டு பேர் ஹாஸ்டல்ல போயிட்டு நீங்க ஏசி வச்சிருக்கீங்களே, ஆனா அந்த ஆள் சிக்கல என்கிட்ட. அந்த அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி போனை கொடுமான்னு கேட்டேன் நான். இல்ல சார், உங்க பேர் சொன்ன உடனே ஓடிட்டான். நாங்க அவங்க நான் அன்னைக்கு மட்டும் சிக்கி இருந்தா ஒரு வழி பண்ணியிருக்கலாம். அது இதை நான் சொன்னேன், மேடம் வந்து ஐயோ இப்படியெல்லாம் கேட்கறாங்களா அப்படின்னாங்க. அதுக்கு அடுத்து சொன்னேன், மேடம், காவல்துறைக்கு ஐஏஎஸ் அதிகாரியினுடைய அதிகாரத்தை தந்தது யார்? சமூக நலத்துறை அமைச்சகம் கொடுத்ததா இல்ல கலெக்டர் கொடுத்தாங்க? என்ன சார் கேட்கறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் இல்லைங்க மேடம், ஒரு விடுதியில லைசன்ஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது யாரு? ரெண்டாயிரத்தி பதினாலுல போடப்பட்ட சட்டம் பிரகாரம் அதற்கான அதிகாரம் இருப்பவர் யார்? மாவட்ட ஆட்சியர், மாவட்ட district collector. Collector sign sign போட்டிருந்தா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சைன் போட்டிருந்தா ஆர்ஐயோ தாசில்தாரோ விஏஓ யாரோ ஒருத்தர் ச- ச- சமூக நலத்துறை அதிகாரிகளோ வந்து ஒரு விடுதியை இது பண்ணலாம். அதானே அதானே முறை. ஏன் காவல்துறை அதிகாரிகள் லைசன்ஸ் இருக்கா இல்லைன்னு கேட்கறாங்கன்னு கேட்டேன். ஏன் ஏன் அவங்க வராங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்ல இந்த மாதிரி நடக்குது, இல்ல வேண்டாம்னு சொல்லுங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்றேன். மேடம் சொன்னது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருக்கா காவல்துறை வரலாம். சட்ட ஒழுங்கு லா அண்ட் ஆர்டர் இருந்தா வரலாம். கிரைம் எதனா குற்றம் நடந்திருந்தால் காவல்துறை வரலாம். காவல்துறை வந்து எந்த விடுதியிலும் உங்ககிட்ட லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய அதிகாரம் இல்லை என்பது நிதர்சனமான உண்மை.
இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு விடுதி உரிமையாளர் சங்கத்தின் செயலாளர் ஆர் வி சுப்பையா, பொருளாளர் வழக்கறிஞர் கார்த்திக், துணை செயலாளர்கள் P Chinnaraja, A Senthilkumaran, M N Subbarayan, சங்கத்தின் துணைத் தலைவர்கள் ஆர் சீனிவாசலு, லதா சீனிவாசலு மற்றும் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், விடுதி உரிமையாளர்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.